நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தனியார் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த புகாரில் அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் எழிலரசனையும் அவருக்கு உடந்தையாக இருந்ததாக பெண் ஆசிரியையான அமலாவையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இதுகுறித்து பெற்றோர் புகார் அளித்த போது குற்றச்சாட்டுக்குள்ளான ஆசிரியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தியையும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.